துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். எம்மை உமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வானின்று எம்மை பார்ப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மானிடர் அனைவரையும் காண்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தாம் வீற்றிருக்கும் இடத்திலிருந்து உலகெங்கும் வாழ்வோரை கூர்ந்து நோக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மானிடரின் உள்ளங்களை உருவாக்கியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மானிடரின் செயல்கள் அனைத்தையும் உற்று நோக்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தமக்கு அஞ்சி நடப்போரையும் தம் பேரன்புக்காக காத்திருப்போரையும் கண்ணோக்குகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தமக்கு அஞ்சி நடப்போர் உயிரை சாவினின்று காக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தமக்கு அஞ்சி நடப்போரை பஞ்சத்திலிருந்து வாழ்விக்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நம்பியிருக்கும் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் துணையும் கேடயமுமே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் உள்ளம் நினைந்து களிகூரும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ள திருப்பெயரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம்மை நம்பியிருப்போர் மீது பேரன்பு கொள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நான் எக்காலமும் போற்றும் என் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.